என்னை அனுப்பிச்சுட்டா. எங்க அப்பாவுக்கு பிடிக்கல அந்த நாமா, என்னை அனுப்பிச்சுட்டார். உனக்கு எப்படி இந்த நாராயண நாமா தெரியும்? எனக்கு குரு உபதேசம் பண்ணினார். எந்த குரு? பிரகலாதா. நான் கர்ப்பமா எங்க அம்மா இருந்த கர்ப்பமா வயிற்றுக்குள்ள இருந்தேன்னா, கர்ப்ப சிசுவா அப்ப இருக்கும் பொழுது அப்ப என்ன ஆச்சு தெரியுமா? நாரதருடைய ஆசிரமத்துல எங்க அம்மா இருந்தா. நாரதர் கதையெல்லாம் சொல்லும் பொழுது எங்க அம்மா கேட்பா. அப்படியே நானும் வயத்துல இருந்து கேட்டேன். எனக்கு குரு யாருன்னா எனக்கு நாரத மகரிஷி தான் குரு. அவருடைய திருவருள்னாலதான் எனக்கு நாராயண நாமா கிடைச்சது. நாராயணத்துல திருடபக்தி எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு அந்த பிரகலாதன் பிரகலாதன் எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்கானோ. அதனால அவருடைய நாமாவை நான் சொல்லுவேன். அதனால நீங்களும் அவருடைய நாமாவை சொல்லுங்கோ. அந்த நாமாவை சொல்லிட்டா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நாள் அந்த குழந்தைகளோட இருந்தான். குழந்தைகளோட இருந்த உடனே மறுபடியும் ஹிரண்யகசிபு சொல்றா, மறுபடியும் பிரகலாதனை கூட்டுட்டு வா, அவன் என்ன கத்துண்டான்னு தெரிஞ்சுக்கணும். போன வாட்டியே கொஞ்சம் கண்டிச்சு அனுப்பிச்சிருக்கேன், இந்த தடவை அவன் என்ன கத்துண்டாங்கிறது தெரியணும். அதனால அவனை அழைச்சிட்டு வான்னு உடனே குழந்தைய அழைச்சிட்டு வந்தான். கண்ணே பிரகலாதா, போன தடவை தான் என்னுடைய கோபத்துக்கு நீ ஆளாயிட்டப்பா, இந்த தடவையாவது நீ கரெக்டா சொல்லுவேன்னு எதிர்பார்க்கிற, எதுவும் நீ மாத்தி சொல்லிடாத, என்ன வேணுமோ கரெக்டா சொல்லு. இப்ப நீ நான் என்ன கேட்கறேன்னு தெரியுமா? சாரதமமான விஷயத்தை சொல்லு. நீ புரிஞ்சின்றதான விஷயத்துல சாரதமமான விஷயத்தை சொல்லு அப்படின்னு கேட்கிறாரோ. சாரதமம் அப்படின்னா சூப்பர்லேட்டிவ் டிகிரி அது இல்லையா?
ஓங்கி உலகளந்த உத்தமன் நேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் எங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப ஏங்காதே முக்கிருந்த ஈத்தவளை பற்றி வாங்க உடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைய குறிச்சி சுவாமியும் லட்சுமி நரசிம்மரும் பிரகலாத ஆழ்வானும் சிறிய திருவடியும் அனுகிரகம் பண்ண பிரார்த்திக்கிறேன். அடியேன்.
அப்படி சொல்லும் பொழுது சாரதமமான விஷயத்தை சொல்லு அப்படின்னு கேட்கிறானோ. சாரம் சாரதமம். முதல்ல கே கொண்டு போது சாரமான விஷயத்தை சொல்லுன்னு கேட்டா, அதனால சாரமான விஷயத்தை சொன்னான் பிரகலாதன், பிரகலாத ஆழ்வான். சாரதமமான விஷயம்ன உடனே குழந்தை நினைச்சுதான் இந்த வாட்டி நம்ம கரெக்டாக சொல்லிடணும், அப்பாவுக்கு நல்லா புரியும்படியாக சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். அதனால குழந்தை சொல்லும் பொழுது ஆச்சரியமாக ஒரு ஒன்பது படிக்கட்டு, பக்தியினுடையதான ஒன்பது படிக்கட்டை சொல்றதுதான் குழந்தை. ஐந்து வயது பாலகன் பிரகலாதன் அற்புதமாக சொல்றான்.
சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோகோ ஸ்மரணம் பாதசேவனம். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோகோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோகோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனமு. சிரவணம், சிரவணம்னா கேட்கறது. கேட்டாதான் நம்ம எதை எதை கேட்குறோமோ அதான் மனசுக்குள்ள பாடமாகும். கேட்ட விஷயத்தை இப்போ சொல்லிகிட்டே இருப்போம் இல்லையா? ஒரு பாட்டு கேட்டால் கூட பாடுவோம் நம்மள அறியாம. அதனால எது கேட்க நல்ல விஷயத்தை கேட்டால் கேட்க கேட்க வந்துடும். கேள்வி ஞானம் உயர்வுன்னு சொல்லுவா, அதுக்காகத்தான். அதனால சிரவணம் கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா கீர்த்தனம், அவனை பற்றி பாடணும்னு தோன்றுதான். அதனால சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோகோ ஸ்மரணம். விஷ்ணோகோ ஸ்மரணம், ஸ்மரணம் பண்ணணும்னா அவனை நினைக்கணுமா. அதான் தமிழ்ல நம்முடைய பூர்வாச்சாரியால் சொல்லுவா, எண்ணுவது சிந்தை, இடுவது தண்டம், பண்ணுவது பிரபத்தி, இழப்பது சம்சாரம், கிடைப்பது பரமபதம் அப்படின்னு சொல்லுவா. அஞ்சு விஷயத்த சொல்லுவா. சிந்தைன்னு ஒண்ணு இருக்குன்னா பெருமாளை எண்ணணும், பெருமாளை நினைக்கணும் மனசுனால. அதனாலதான் திருமங்கையாழ்வார் பாடும் பொழுதே சிந்தை தன்னுள் நீங்காது இருந்த திருவே, சிந்தை தன்னுள் நீங்காது இருந்த திருவே மறிவினியமைந்த அந்த நாளி மாலே சோலை மழகளிரே. சிந்தை தன்னுள் நீங்காது இருந்த திருவே. ஆழ்வார்களுக்கெல்லாம் பெருமாள் விஷயத்துல ஆழ்ந்து இருப்பா, அதனால அவளுக்கு விலக மாட்டா. புகுந்தாயி போகலொட்டேங்கிறார் சுவாமி நம்மாழ்வார். மனசுக்குள்ள புகுந்துட்ட பெருமாளும் திருப்பி நான் விடமாட்டேங்கிறார். அந்த பெருமாள் இங்கேயே இருக்கட்டும்ங்கிறார், பெருமாளும் போக மாட்டேங்கிறார். இது எனக்கு குளிர்ச்சியா இருக்கு, நான் இங்கேயே இருக்கேன், பாகவதாருடைய ஹிருதயமே எனக்கு வசதியா இருக்கு, இங்கே இருக்கேங்கிறார். அப்படி அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஸ்மரணம் பாத சேவன், விஷ்ணோகோ ஸ்மரணம், விஷ்ணுவை ஸ்ம ஸ்மரணம் பண்றது, நினைக்கிறது, எண்ணுவது சிந்தை, இடுவது தண்டம். தண்டம்னா பிரணாமம், சேவிக்கிறது. காலில் விழுறதுன்னு ஒண்ணு, கும்பிட்டுக்கிறதுன்னு ஒண்ணு, நமஸ்காரம் பண்ணுதல்னு ஒண்ணு, சாஷ்டாங்கமா அட்ட அங்கத்தோட சேர்ந்து சாஷ்டாங்கமா கீழே விழுந்து சேவிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு. அதைத்தான் இங்க சொல்றா, தண்டம் போல விடுறது, தண்டம் போல விடுறதுங்கிறத. எண்ணுவது தே சிந்தை, இடுவது தண்டம். அந்த தண்டம்னா ஒரு ஒரு கம்பு போல, கம்பத்தை போல கீழே விழுறது.
இடுவது தண்டம், பண்ணுவது பிரபத்தி. பெருமாள் இடத்துல நம்மளை ஒப்படைச்சுடணும். நீ என்னை காப்பாத்துப்பா, இந்த ரட்சிக்கக்கூடிய பொறுப்பை உன்னிடத்துல கொடுக்குறேன்னு ஒப்படைச்சுடணும். அதனால பண்ணுவது பிரபத்தி. அதனால என்ன நமக்கு பலன்னா இழப்பது சம்சாரம். சம்சாரத்தை இழந்துருவோம். சம்சாரம்னா சம்சார சாகரமான இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் எதுவுமே வேண்டாம். இழப்பது சம்சாரம். கிடைப்பது என்னன்னா பரமபதம். பெருமாளுடைய அனுகிரகத்தினால பரமபத பிராப்தி கிடைக்குமா. அதனால இங்க சொல்லும் பொழுது ஸ்மரணம். அதனால விஷ்ணோகோ ஸ்மரணம், பாத சேவனம். பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றது, பாத சேவை பண்றது, பாகவதாளுக்கு பண்றது, ஆச்சாரியாளுக்கு பண்றது, அர்ச்சனம், பெருமாளை அர்ச்சனை பண்றது. அர்ச்சனம் வந்தனம், வந்தனம்னாலும் சேவிக்கிறது.